Hello friends, welcome to Amma Samaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் ஆற்றுல பிடிச்ச ஜிலேபி மீன் வச்சு குழம்பு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், மீன்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக உயிரோடவே இருக்குது. ஆற்று மீனில் குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ வாங்க நம்ம இந்த மீனெல்லாம் போயிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போது ஜிலேபி மீனை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் ஒரு வானல் வச்சுக்கலாம். இப்போது வானல் ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே ஒரு கட்டி பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, 100 கிராம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே 2 பெரிய சைஸில் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது இது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போது நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா, அதில் இது நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதி வர அளவுக்கு மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா இது குழம்பு நல்லா கொதி வந்திருக்கு. இப்போது இதில் நம்ம நறுக்கி வச்ச மாங்காய் துண்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். மாங்காய் எப்பயுமே மீன் குழம்பு செய்யும் போது மாங்காய் சேர்த்துனா குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது மாங்காயெல்லாம் போட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆற்றுல பிடிச்ச ஜிலேபி மீனை குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த ஜிலேபி மீன் கூடவே ஒரு ஆரா மீனும் சேர்ந்தே வந்துடுச்சு, அதையும் நான் அந்த குழம்புலேயே சேர்த்துக்கிறேன். இப்போது இது மாதிரியே எல்லா மீனையும் நான் வந்து குழம்புல போட்டுக்கிறேன்.
இப்போது மீனெல்லாம் போட்டுட்டு மெதுவாக குழம்பு வந்து நம்ம அப்படி கிளறி விட்டுக்கலாம். மீன் உடையாத அளவுக்கு மெதுவாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போது கொஞ்ச நேரம் குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆற்றுல பிடிச்ச ஜிலேபி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வச்ச உடனே சாப்பிட்றத விட கொஞ்ச நேரம் கழித்து நல்லா குழம்புலாம் மீனில் ஊறினதுக்கு அப்புறமா சாப்பிட்டோன்னா குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இப்போது சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்லாம். மீன் குழம்பு வச்சுருந்து மறுநாள் இட்லி தோசைக்கு கூட சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஆற்று மீனில் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆற்றுல பிடிச்சிட்டு வந்த ஜிலேபி மீன் வச்சு மீன் குழம்பு செஞ்சோம். இதே போல் சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.